Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான sweetrecipe தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு சில பேர் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எனக்கு வந்து வீடியோ போடுங்க, நான் ஏன்னா இப்போ தான் வந்து நான் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கரெக்டான அளவில் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் சரி ஓகே லாங் வீடியோவாக போட்டலான்னு சொல்லி இப்போ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த ஸ்வீட்டு. வந்து ravaladdu தான் வந்து இப்போ செய்ய போகிறேன். ரவா வந்து ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. அது வெறும் சட்டியில் போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக முந்நூற்றம்பது கிராம், இந்த டம்ளர் வந்து நூறு கிராம் டம்ளரு, அதனால் வந்து மூன்று டம்ளர் போட்டுக்கிறேன். முந்நூற்றம்பது கிராம் சர்க்கரை போட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வந்து ரவை வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி இந்த சர்க்கரையோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சூடாக இருக்கும், கொஞ்சம் வந்து லைட்டாக ஆறட்டும். நம்ம வந்து ஆற வச்சதுக்கு அப்புறமேல் நம்ம நெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். நெய் வந்து நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். அப்படி நம்ம நெய் வந்து கம்மியாக இருந்துட்டு பத்தலைனா கூட மறுபடியும் கூட சூடு பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஓரளவுக்கு தேவையான அளவு நெய் வந்து இப்போ சூடு பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த உருண்டை பிடிக்கிறப்ப நம்ம அந்த நல்லா வந்து பிடிக்கிறதுக்கு வரும். ஒரு ரெண்டு மூணு மட்டும் நல்லா முழுசு முழுசாக அப்படியே போட்டுருங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் மேலே வச்சோம்னா அது பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதனால் வந்து முழுசாகவும் போட்டிருக்கேன், உடச்சும் போட்டிருக்கேன். இப்போ நெய்யில் வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூடான நெய்யை வந்து நம்ம இந்த மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, ரவையும் சர்க்கரையும் இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அந்த சூடு லைட்டாக இருக்கிறப்பவே நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நல்லா உருண்டை பிடிக்க வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து நமக்கு வேணுங்கிற அளவு வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலில் விட்டு வந்தோடனே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு சாப்பிட கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும், பட் ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நட்ஸ்லாம் யூஸ் பண்ணி லட்டு எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இதோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், எவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ணுங்கிறது. அப்புறம் வந்து ஸ்க்ரீன்லேயும் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோயும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான ravaladdu வந்து ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த நெய்யில் வந்து மீதி வந்து இவ்வளோ நெய் எனக்கு வந்து மீதி ஆயிருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லட்டு வரும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நெய் டேஸ்ட் இன்னும் பிடிக்குன்னா இன்னும் கூட அதிகமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும்.